கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. March 11ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு குரோதி மாதம் மாசி மாதம் கும்ப மாசம் 27ஆம் நாள், கீழ்நோக்கு நாள், பிறை வளர்பிறை, சுக்லபக்ஷம். திதி சுக்லபக்ஷ துவாதசி காலை 8:14 வரை, அதன் பின் திரையோதசி. நட்சத்திரம் ஆயில்யம் காலை 2:15 வரை, அதன் பின் மகம். யோகம் அதிகண்டம் பகல் 1:17 வரை, அதன் பின் சுகர்மம். கரணம் பாலவம் காலை 8:14 வரை, அதன் பின் கௌலவம் இரவு 8:39 வரை, அதன் பின் தைத்துளை. வாரம் செவ்வாய்க்கிழமை மங்களவாரம். சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:54 முதல் 12:42 வரை. அமிர்த காலம் காலை 12:33 2:15 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:45 முதல் 5:33 வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை 6:17 முதல் 6:41 வரை. சூரியோதயம் காலை 6:19, சூரிய அஸ்தமனம் மாலை 6:19. பிராத சந்தியா காலம் காலை 5:07 முதல் 6:19 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 6:19 முதல் 7:31 வரை. சூரிய ராசி சூரியன் கும்பராசியில். சந்திர ராசி March 12 காலை 2:15 வரை கடகராசியில், அதன் பின் சிம்மம். ராகு காலம் பகல் 3:17 முதல் 4:46 வரை. யமகண்டம் காலை 9:20 முதல் 10:49 வரை. குளிகை பகல் 12:18 முதல் 1:47 வரை. வாரசூலை வடக்கு, பரிகாரம் பால். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 1:45 முதல் 2:45 வரை, இரவு 7:30 முதல் 8:30 வரை. பருவகாலம் மற்றும் அயனம். ருது சிசிர ருது, அயனம் உத்தராயணம்.
சந்திர மாதம் மற்றும் ஆண்டு. சக ஆண்டு குரோதி 1946 ஃபால்குண மாதம். செவ்வாய்க்கிழமை சுபகோரை. காலை 10:30 முதல் 11 வரை, பகல் 12 முதல் 1 வரை, பிறகு 4:30 முதல் 6 வரை, இரவு 7 முதல் 8 வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய மற்றும் எந்திரம் ஸ்தாபிக்க.